Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. தக்காளி ஜாம் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து அஞ்சு கிலோ நூறுரூவா, ஆறு கிலோ நூறுரூவா அந்த மாதிரிலாம் விற்றுட்ருக்கு. இந்த டைமில் இந்த மாதிரி ஜாம் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம தொட்டு சாப்பிட்லாம். பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருந்தேன். அதை மிக்சி ஜாரில் ஒரு ஆறு பச்சை மிளகாய் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு வடிகட்டி போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன். முந்திரி திராட்சை நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். பேரிச்சம்பழமும் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெய் வந்து அவ்வளோக்கா தேவைப்படாது. ஒரு இருபத்தஞ்சு கிராம் இருந்தாவே போதும். சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சுட்டு ரொம்ப ரிச்சான ஒரு ஸ்வீட்னால் அது தக்காளி ஜாம் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அடிகனமான பாத்திரமாக இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். தக்காளியில் அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம எடுத்து அந்த அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா தண்ணி விடும்ல, அதுலேயே நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு வேணும்னா ஆப்ஷனில் நீங்கள் ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து சேர்க்கலை. பட்டை, கிராம்பு கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேரிச்சம்பழத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு வரணும், நல்லா சுண்டி வரணும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் தண்ணியாட்டமே தான் இருக்கும். நம்ம அப்போயே வந்து சர்க்கரை சேர்க்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் கொதித்து கொஞ்சம் கெட்டியாகிற தன்மை வரும்போது தான் நம்ம சர்க்கரை வந்து சேர்க்கணும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க சர்க்கரையுமே அதை கூட சேர்த்துட்றேன். மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா பொங்கி வந்துடும். நம்ம பக்கத்துலேயே நின்றுட்டு இந்த மாதிரி திறந்து வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லா சுண்டி வந்துடும். இப்போ சர்க்கரை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். சர்க்கரை போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா நுறையா வந்து நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு பதம். இந்த டைமில் வந்து நம்ம முந்திரி திராட்சை போட்டு தாளித்து கொட்டிடலாம். ஒரு பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை நெய்யில் நல்லா வறுத்த பின்னாடி நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போயே உங்களுக்கு தெரியும் நல்லா கலர்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரெட்டுக்கு த கொடுக்கலாம். அதுக்கப்புறம் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணி கூட சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு இது வேறு லெவலுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டுமே வேறு லெவலாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.